சீக்கிய தத்துவம் குருநானக் என்ன சொன்னாரோ அந்த தத்துவத்தை நம்பக்கூடிய இனங்கள் நாங்கள். எங்களிடம் சாதி கிடையாது, எங்களிடம் இன பாகுபாடு கிடையாது. நாங்கள் முழுமையாக சாதியத்தை வேறறுக்கக்கூடிய ஒரு தத்துவத்தின் கீழ் பயணிக்கின்றோம். நாங்கள் இந்த நாட்டில் சமத்துவ சமுதாயத்தை ஏற்படுத்துவதற்காக நாங்கள் இரவும் பகலும் உலகம் முழுவதும் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த நானக்கனுடைய தத்துவமும் சீக்கியருடைய தத்துவமும் தியாகி இமானுவேல் சேகரனுடைய வேலை அவருடைய தத்துவமும் ஏறக்குறைய ஒரே கோட்டில் இருப்பதால் தான் நாங்கள் இங்கு தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு நாங்கள் அஞ்சலி செலுத்த வந்திருக்கின்றோம். அதே போல சங்கத்தாண்டு பங்கத் என்று சொல்லக்கூடிய யாரெல்லாம் சமத்துவத்தை விரும்புகின்றார்களோ, சாதியை நேசிக்கின்ற நபர்கள் கிடையாது, சமத்துவத்தை சமமாக உட்காருவதற்கு யார் இங்கு தயாராக இருக்கிறார்களோ அவர்கள்தான் சீக்கிய மார்க்கத்தில் சேர முடியும். அதே போல கோழைகளால் தைரியம் உள்ளவர்களால் தான் சீக்கிய மார்க்கத்தில் இருக்க முடியும். அப்படி சங்கத்தை பங்கத்தை நீங்கள் சமத்துவத்தை நோக்கி வேலை செய்கின்றீர்கள். நீங்கள் சங்கத்துக்கு, எங்களுடைய சங்கத்திற்கு தகுதியான நபர்கள். அதனால் எங்களுடைய பங்கத்துக்கு எங்களுடைய பங்கத்துக்கு நீங்கள் தகுதியான நபர்களாக இருப்பதனால் நான் உங்களை சங்கத்துக்கு உங்க அழைக்கின்றோம். அது தியாகி இமானுவேல் சேகருக்கு சேகரனுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய மரியாதையாக இருக்கும். அதனால் உங்களை நாங்கள் பஞ்சாபுக்கு அழைக்கின்றோம், அந்த சங்கத்திற்கு அழைக்கின்றோம் என்ற அறைகூவலை சீக்கிய மார்க்கத்தினுடைய உச்சபட்ச குருவான குரு ஜதேதார் குல்தீப் சிங் அவர்கள் உங்கள் மத்தியில் உரையாற்றியிருக்கின்றார். நன்றி, வணக்கம். வாகே குருஜிக்கா கால்சா, வாகே குருஜிக்கு ஃபதே.